நண்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இப்ப பார்க்க போற பதிவு சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது திருக்கணித பிரகாரம். அப்போ சனி பகவானுடைய பெயர்ச்சி நமக்கு பொதுவா பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம சொல்ல போறோம். அது ஒவ்வொரு ராசியா நாம சொல்லி இந்த பதிவை போடுறோம். அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலசக்கரம் அப்படிங்கிற ராசி சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு தான் வர்றாரு. அதாவது காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு மீன ராசியில தான் சனி பயிற்சி ஆக போகுது. அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அப்போ இந்த மீன ராசிக்கு ப பயிற்சியாகிற சனி பகவான் அவர் பார்க்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் வீடு, அவருக்கு மூணாவது பார்வை. காலச்சக்கரத்துக்கு ஆறாம் வீடு, அவருக்கு ஏழாம் பார்வை, மிதுன கன்னியை பார்க்கிறார். அதே போல காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீட்டை பத்தாவது பார்வையாக பார்க்கிறார் தனுசை. அப்போ அவருடைய சமசப்தம பார்வைங்கிறது தொழில் ஸ்தானத்தில், வர்த்தக ஸ்தானத்திலும், அவருடைய உபஜய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பார்வை நமக்கு தனஸ்தானத்திலும், அவருடைய தொழில் அதாவது திறமை, தொழில் திறமை ஜெயம் வெற்றின்னு சொல்லக்கூடிய பார்வை பத்தாம் பார்வை நமக்கு குருவுடைய வீட்டையும், அதாவது நமக்கு பாக்கியம்னு சொல்லக்கூடிய வீட்டை பார்க்கிறார். அப்போ இந்த மாதிரி வீட்டை எல்லாம் தான் அவரு மீனராசிக்கு பயிற்சியானதுக்கு அப்புறம் பார்க்க போகிறார். இந்த பார்வை பொதுவான முன்னோட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த மீனராசி அப்படிங்கிறப்போ மீனராசிக்கு சனி பயிற்சி ஆகிறதுனால பொதுவாக முதலில் குடும்பத்தில் அதிக கவனம் வேண்டும் எல்லோருக்கும். அதே போல சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல கவனம் வேண்டும். அதே போல பாரம்பரிய தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல கவனம் வேண்டும். இந்த தொழிலெல்லாம் பண்றவங்களுக்கு தான் ரொம்ப ஒரு கடினமான அமைப்புகள் எல்லாம் வரப்போகுது. அப்போ இந்த பொதுவான முன்னோட்ட முன்னோட்டத்துல அவருடைய பார்வை செயல்படக்கூடிய இடமெல்லாம் இந்த மாதிரி இடம். நான் சாதாரணமா பாத்தீங்கன்னா குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். அதே போல நார்மலா பாத்தீங்கன்னா சாதாரணமா தொழிலில் முயற்சிகளில் தடை வரும். அதே மாதிரி கோவில் விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளும், அதனால் அந்த கோயில்கள் பிரபலமாகக்கூடிய சன்மார்க்கங்களும் நிகழும். இதுதான் வந்து இந்த ரெண்டரை வருடங்கள்ல நம்ம பார்க்க போற விஷயம், பொதுவான விஷயம்.
பொதுவான விஷயமா. அதே மாதிரி இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாம் வீட்டில் மீனராசியில் சனி பகவான் வர காரணம் செலவுகள் அதிகமாகும். செலவுகள் அதிகமாகும். இருப்பு இருக்கிறவங்களுக்கு தீர்றது தெரியாது, இருப்பு இல்லாதவங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது அந்த செலவு எப்படியெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாத சுகங்களுக்காகவும் தேவையில்லாத தலக்கணத்திற்காகவும் நான் அதை செஞ்சிருவேன் அப்படின்னு திறமையா காமிக்கிறதுக்காகவும் நாம வந்து சிக்கல்ல சிக்கக்கூடிய நேரத்தை உருவாக்கிடுவாரு. அந்த இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுடைய அமைப்பும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களிலும் எல்லா விஷயங்களிலும் ஒவ்வொரு மாற்றத்தையும் செலவுகளையும் ஒவ்வொரு விஷயத்துடைய நம்பிக்கைகளை அதிகப்படுத்துவதற்காக நம்பிக்கை குறைவான பேச்சில் வந்து அந்த நம்பிக்கை உயர்ந்து நிற்கும் அமைப்புகளையும் தெய்வீக அமைப்புகளையும் எல்லாத்தையுமே அவர் இந்த ரெண்டரை வருஷத்துல வளர்த்து விட போறார். அப்போ இந்த பொதுவான அமைப்பு சனி பகவானுடைய பொது முன்னோட்டம், அவர் பயிற்சி ஆகும்போது பொது முன்னோட்டமாக இருக்கிறது. இந்த பொது முன்னோட்டத்தில் தான் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வர போகிறோம். இது பொதுவாக நாட்டுக்கே உள்ள அமைப்புல வருது. எல்லா விஷயங்களிலும் பல மாற்றங்களை செய்து தடுமாற்றங்களை கொடுத்து நிலைமாற்றத்தை உருவாக்கி சீரான போக்குக்கு சிந்தனையான அறிவை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி சீரும் சிறப்புமாக செயல்பட போகிறது. வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த பதிவாக மேசம் ராசிக்கு நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.